Hello friends, western gorilla VS grizzly bear. இந்த இரண்டு வலுவான மற்றும் சக்தி வாய்ந்த மிருகங்கள் நேருக்கு நேர் மோதினா யார் ஜெயிப்பான்னு தெரியுமா? ஒரு சண்டைனா இப்படிப்பட்ட இரண்டு மிருகங்கள் நேருக்கு நேர் மோதணும். அப்பதான் அந்த சண்டை பயங்கரமா இருக்கும். முதல்ல கொரில்லாக்களை பற்றின சில ஆச்சரியமான தகவலை பார்ப்போம். கொரில்லாக்களை பொறுத்த வரைக்கும் ஆப்பிரிக்காவில் உள்ள சகாரா பகுதியில் காணப்படுற ஒரு குரங்கு இனம் ஆகும். இது முழுக்க முழுக்க தாவர உண்ணி. அது மட்டும் இல்லாம அகன்ற மார்பு, வலிமையான கைகள், பெரிய கழுத்து மற்றும் கால்களோட வலுவா கட்டமைக்கப்பட்ட உடலை கொண்டிருக்கு. கிங்காங் படங்களை பார்த்திருப்பீங்க, கொரில்லாக்கள் பயமுறுத்தும் விலங்கு மாதிரி இருக்கும். ஆனா உண்மையிலேயே அது ஒரு அமைதியை விரும்புற ஒரு விலங்கா. சரி, கிறிஸ்லி கரடிகளை பற்றின சில ஆச்சரியமான உண்மைகளை பார்ப்போம். கிறிஸ்லி கரடியை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் உள்ள கரடி இனங்களிலே மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் ஆபத்தான கரடிகள் ஒண்ணு. இந்த கிறிஸ்லி கரடியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அனைத்து உண்ணி, அதாவது மாமிசம், தாவர வகைகள் போன்ற எல்லாத்தையுமே சாப்பிடுவான். அதாவது பீன்ஸ், காய்கறிகள், இறைச்சி, மீன்கள் இப்படி எல்லாத்தையுமே சாப்பிடுமா. இந்த கிறிஸ்லி கரடி மற்றும் இந்த கொரில்லாக்கள் மற்ற அனைத்து விலங்குகளை காட்டிலும் ரொம்ப ரொம்ப கொடூரமானதாக கருதப்படுது. கொரில்லாக்களை பொறுத்த வரைக்கும் அது ஆப்பிரிக்கால காணப்படுது. அதே சமயம் இந்த கிறிஸ்லி கரடிகள் வட அமெரிக்காவில் அதிகமாக காணப்படுது. அதாவது இது ரெண்டுமே வேற வேறு வாழ்விடத்துல வாழுது. கொரில்லாவை பொறுத்த வரைக்கும் வெப்பமண்டல மலைக்காடுகளிலும் மூங்கில் காடுகளிலும் மட்டும்தான் காணப்படும். அதே சமயம் கிறிஸ்லி கரடிகள் திறந்த வெளி புல்வெளிகளிலும் கடற்கரை ஓரத்தில் வாழ்றது தான் அதிகமாக விரும்புது. அது ரெண்டுமும் நேரு நேர் சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஒருவேளை சண்டை நடந்தா அது எப்படி இருக்கும்? சரி, அதுக்கு இதுக்கு ரெண்டுக்குள்ள உடல் ஒப்பிட பார்ப்போம். கொரில்லாவோட சராசரி நீளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு புள்ளி அஞ்சு அடி நீளம் இருக்கும். அதே சமயம் ஒரு கிறிஸ்லி கரடியோட அதிகபட்ச நீளம் ஆறு புள்ளி அஞ்சு அடி நீளம் இருக்கும். கொரில்லாவோட அதிகபட்ச உயரம் ஆறு அடி. அதே சமயம் ஒரு கிறிஸ்லி கரடி அதிகபட்ச உயரம் ஆறு புள்ளி அஞ்சு அடி. வேகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிறிஸ்லி கரடிக்கு பத்துக்கு நாலு போடலாம். அதே சமயம் கொரில்லாக்கு பத்துக்கு அஞ்சு போடலாம். வேகத்தை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்லி கரடிகளோட கொரில்லாக்கள் கொஞ்சம் வேகமான. ஸ்டெமினாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே சரிக்கு சமமானது. ஸ்டெமினாவை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே சரிக்கு சமமா நின்று சண்டை போடும். அதே சமயம் புத்திசாலித்தனத்தை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்லி கரடிகளுக்கு பத்துக்கு நாலு போடலாம். ஆனா அதே சமயம் ஒரு கொரில்லாக்கு பத்துக்கு அஞ்சு போடலாம். ஏன்னா ஒரு கிறிஸ்லி கரடிகளோட கொரில்லாக்கள் ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமானது. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு பெரிய விலங்குகளும் நேருக்கு நேர் மோதினா யார் ஜெயிப்பா? கொரில்லாக்களை பொறுத்த வரைக்கும் அது முழுக்க முழுக்க ஒரு தாவர உண்ணி. ஆனா கிறிஸ்லி கரடிகள் அப்படி இல்லை. குட்டியில இருந்தே வேட்டையாடியே பழகுனது. அதனால கொரில்லாக்கள் லேசா நினைச்சிடாதீங்க. கொரில்லாக்கள் தாவர உண்ணியா இருந்தாலும் அதோட உடல் கட்டமைப்பு பயங்கரமா இருக்கும். இந்த இரண்டு விலங்குகளுக்குமே சக்தி வாய்ந்த மேல் முட்டுகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு விலங்குகளுக்குமே சக்தி வாய்ந்த பற்களும் சக்தி வாய்ந்த நகங்களும் இருக்கு. கரடியை விட கொரில்லாக்கள் ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமானது. ஒரு கரடியோட முக பாவனையை வச்சே அது நம்மளை எங்க தாக்க போகுதுன்னு முன்கூட்டியே கணிக்கக்கூடியது. இந்த இரண்டு விலங்குகளுமே சுமார் ஐநூறு பவுண்டுகள் எடை வரைக்கும் இருக்கும். இருந்தாலும் கிறிஸ்லி கரடிகளை விட கொரில்லாக்கள் வேகமானது. கிறிஸ்லி கரடியை பொறுத்த வரைக்கும் நிமிர்ந்து நின்றா எட்டு அடி வரைக்கும் நிமிர்ந்து நிற்கும். கொரில்லாக்களை பொறுத்த வரைக்கும் ஆறு அடி வரைக்கும் எந்திரிச்சு நிற்கும். இருந்தாலும் அதோட கைகள் நீளம் மட்டுமே எட்டு அடி நீளம் இருக்குமா. அது மட்டும் இல்லாம கொரில்லாக்கள் இந்த எட்டு அடி நீளமான கையில வச்சு மரத்துல மிக வேகமா தாவி செல்ல முடியும். கொரில்லாவோட கைகள் ரொம்ப ரொம்ப வலுவானது. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா மூங்கில் கம்புகள் எவ்வளவு வலிமையானது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு பெரிய முயற்சி எடுக்காம அஞ்சு அங்குலம் பெரிய மூங்கில அசால்ட்டா அதோட கையில வச்சு உடைக்குமா? அந்த அளவுக்கு அதோட கைகள் வலிமையானது. ஏன் இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு இரும்பு எஃகு கம்பியை அசால்ட்டா பிச்சு போட்டுருமா. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இதோட கைகள் எவ்வளவு வலிமையானதுன்னு. அப்படி இந்த ரெண்டு விலங்குகள் நேருக்கு நேர் மோதுனா கிறிஸ்லி கரடிகள் என்னதான் ஆக்ரோஷமானதா வலுவானதா இருந்தாலும் ஒரு கொரில்லாக்கள் அதோட வேகத்தாலையும் அதோட புத்திசாலித்தனத்தாலையும் கண்டிப்பா கொரில்லாக்கள் தான் ஜெயிக்கும். கொரில்லாக்களுக்கு அதிகமான காயங்கள் ஏற்படலாம். பட் இருந்தாலும் முடிவுல கொரில்லாக்கள் கிறிஸ்லி கரடியோட தாடைகளை ரெண்டா பிச்சு எறியும். ஏன்னா அதோட கைகளுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.